வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராகு தசை யோகங்களை கொடுக்குமா, அதுவும் எப்படின்னா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குமா. ஸோ உண்மையிலேயே ராகு தசை எல்லாத்தையுமே கோடீஸ்வர யோகத்துக்கு கொண்டு போய் நம்மளை சேர்க்குமா. ஸோ அதே மாதிரி ராகு எப்படியெல்லாம் இருந்தால் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்மளே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் உங்களுக்கு நான் மேலே தரேன், அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியும் இருக்குது, ஆனாலும் எல்லாருக்கும் யோகத்தை வந்து கொடுக்குதா? ஏன்னா கட்டாயம் நம்மள பாதி பேர் பார்த்தீங்கன்னா அந்த ராகு தசையை கடந்து தான் வந்திருப்போம். பாதி பேர்த்துக்கு ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ராகு என்னென்னலாம் செஞ்சால் அந்த யோகத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஏன்னா என்கிட்ட ஒரு உதாரண ஜாதகம் இருக்குது, அவங்களுக்கு ராகு தசை தாங்க வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவருக்கு வீடு கொடுத்தவன் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்கார். அதுவும் வந்து அதி உச்சம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது என்னன்னா ராசி சாட்லையும் சரி நவாம்சத்துலையும் சரி ரெண்டு இடத்துலையுமே அந்த கிரகம் வந்து ஆட்சியிலேயோ உச்சத்திலேயோ இருந்துச்சு அப்படின்னா அதை அதி உச்சம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ராகுக்கு வீடு கொடுத்தவர் அந்த அளவுக்கு உச்சமாக இருக்காரு, யோக நிலையில இருக்காரு. அதுவும் அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய உதாரண ஜாதகத்துக்குரிய லக்னத்துக்கு அவர் முதல் தர ராஜ யோகாதிபதி. அப்ப ஜாதகத்துல முதல் தர ராஜ யோகாதிபதியோட வீட்டில் உட்காந்துருக்காரு ராகு, அவரு வந்து உச்சத்தில் இருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில அந்த ராகு எந்த அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுவும் அந்த ராகு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல உட்காந்துருக்காங்க. அப்போ தொழில் பார்த்தீங்கன்னா இவருக்கு 2-3 தொழில் வந்து அமைஞ்சிருக்கணும், நல்ல பொருளாதார நிலையில வந்து இவங்க இருந்திருக்கணும். இதற்கும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராகு தன்னோட சுய சாரத்துல வந்து உட்காந்துருக்காங்க. ஏன்னா ராகு வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா அவருக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கணும், அதே மாதிரி ராகுக்கு சாரம் கொடுத்தவரும் நல்லபடியா இருக்கணும். இங்கே அந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ராகு தன்னோட சொந்த சாரத்துல உட்காந்துருக்காருங்க. அப்ப ராகு சொந்த சாரத்துல உட்காந்துருக்காரு. லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 2ஆம் பாவத்துல வந்து ஆட்சியா இருக்காரு, வீடு கொடுத்தவன் உச்சமா இருக்குங்க. ஸோ இந்த சூழ்நிலையில ஒரு ராகு தசை நடக்குது அப்படின்னா அவருக்கு அது எந்த அளவுக்கு யோகமா இருக்கும். ஸோ இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய உதாரண ஜாதகத்துல அவருக்கு யோகத்தை கொடுத்துச்சா, இல்லை பிரச்சனைகளை செஞ்சா, இல்லை எந்த மாதிரி யோகம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மளோட உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இவர் பிறந்த லக்னம் பார்த்தீங்கன்னா மகர லக்னம்ங்க. ஸோ நார்மலாகவே ஜாதகத்தில் வந்து சொல்லுவோம், மகர லக்னத்திலும் சிம்ம லக்னத்திலும் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அப்படின்னு. அதாவது வந்து தவம் செஞ்ச லக்னமா. ஏன்னா இந்த ரெண்டு லக்னத்துக்காரங்களுக்குமே அதிக அளவுக்கு யோகம் நார்மலாகவே இருக்கும், நல்ல தொழில் அமைப்புகள் அமையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்குதோ இல்லையாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய டாபிக் ராகு திசை. ஸோ இந்த மகர லக்னத்துக்கு ராகு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாமில் போய் உட்காந்துருக்காங்க. துலாமில் பெரிய அளவுக்கு ராகு வந்து யோகம் செய்ய மாட்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் லக்னத்துக்கு 10ஆம் பாவம், ஏன்னா ராகு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்தில் 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட 10ஆம் பாவத்தில் பாம்பே போய் உட்காந்துருக்கு. அப்போ தொழில் எந்த மாதிரி இருக்கு? ஸோ 10ஆம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இவரோட ஜாதகத்துக்கு 3ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல உச்சமாகி உக்காந்துருக்காருங்க. ஸோ அதே மாதிரி லக்னாதிபதியும் லக்னத்துக்கு 2ஆம் பாவத்தில் ஆட்சியில் இருக்காரு. சூரியனும் பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்குதுங்க. சூரியன் கூட கேது உட்காந்துருக்காரு. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில ராகு திசை இவருக்கு நடந்துகிட்டு இருக்கு. ராகுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 வருஷம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அப்போ இந்த சூழ்நிலையில இவருக்கு இந்த ராகு திசை எப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்போ சைடில் உங்களுக்கு இவரோட ஜாதகத்தை நான் ஃபோட்டோவாக கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஸோ இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா மகர லக்னம், கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், 2ஆம் பதம். ஸோ அப்போ இவருக்கு பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரிய தசை 4 வருஷம் வந்து இருந்திருக்கு. இப்போ நம்ம டாபிக் பார்த்தீங்கன்னா ராகு தசை. ஸோ இப்போ இவருக்கு ராகு தசை வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. இவரோட இது தசா பலன்கள் சார்ட் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். 2016 ராகு தசை ஆரம்பிச்சிருக்கு. 2034 வரைக்கும் இவருக்கு ராகு தசைங்க. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா சனி, அதாவது வந்து ராகு திசையில் சனி புத்தி வந்து ஓடிட்டு இருக்குங்க. ஸோ இவருக்கு இவரோட ஜாதகத்தில் இது வரைக்கும் நல்லது நடந்திருக்கா, பிரச்சனை வந்திருக்கா, என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இவரோட ஜாதகத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறதான் இதை வந்து உதாரண ஜாதகமாக நான் கொடுத்துருக்கேங்க. ஸோ இவரோட ராசி சார்ட் பாருங்க. இவர் லக்னம் பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவத்தில் நல்ல நிலைமையில உட்காந்துருக்காங்க. ஆட்சி வீட்டில் வந்து உட்காந்துருக்காரு. ஏன்னா எப்பயுமே ஒரு ஜாதகத்துக்கு யோகம் கிடைக்கணும் அப்படின்னா லக்னாதிபதி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ லக்னாதிபதி 2ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் இருக்காரு. நல்லபடியான ஒரு விஷயம் தான். பட் என்னன்னா சனீஸ்வரன் எப்படித்தான் யோகத்தை கொடுத்தாலுமே அவருக்கு வந்து குருவோட பார்வை இல்லை சுக்கிரனோட பார்வை இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நல்லபடியாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அது தனி டாபிக், நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இவருக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் தர ராஜ யோகாதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 3வது வீட்டில் உச்சத்தில் வந்து இருக்காங்க. ஸோ அதே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து நவாம்ச சாட்டும் கொடுக்குறேன். ஸோ நவாம்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சமாக தான் இருக்காரு. அதனால தான் இதை வந்து அதி உச்சம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ சுக்கிரன் ரொம்பவே ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு அப்படின்னு அர்த்தம். 4ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சூரியன் வந்து உச்சமாகி உட்காந்துருக்காரு. ஸோ அதே மாதிரி செவ்வாய் பார்த்தீங்கன்னா நீசமான செவ்வாயை குரு பார்த்து நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம டாபிக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தாங்க. ஸோ ராகு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்தில் உட்காந்துருக்காரு. ஸோ 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல போய் கேது உட்காரத விட ராகு உக்காந்தா எப்படினாலும் தொழிலில் சம்பாதிச்சு மேலே வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல ராகு போய் உட்காந்து ராகுக்கு வீடு கொடுத்தவன் பாருங்க சுக்கிரன், அதுவும் அவர் அதி உச்சமாக வந்து இருக்கார். அப்போ இவருக்கு இந்த ராகு தசை யோகத்தை தான் வந்து செய்யணும், யோகத்தை தான் செஞ்சிருக்கா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ ராகு தசை மேக்ஸிமம் நடந்தாலே என்ன பண்ணணும்னா படித்த படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத வேலை, அப்படி இல்லைன்னா வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். இவர் படித்த படிப்பில் தான் வேலையை ஆரம்பித்து இப்போ இவர் போய்கிட்டு இருக்க ஃபீல்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டான ஃபீல்டில் வந்து இப்போ அவர் போய்கிட்டு இருக்காரு. ஸோ அதற்கு காரணமும் இந்த ராகு தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இப்போ இதை உதாரண ஜாதகமாக எடுக்கிற அளவுக்கு இவருக்கு ராகு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவர் ராகு பார்த்தீங்கன்னா கேபி அஸ்ட்ராலஜியில் 4ஆம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காரு. உங்களுக்கு அந்த சார்ட்டையும் நான் ஸ்க்ரீனில் தரேன் பாருங்கள். 4ஆம் பாவம் அப்படிங்கிறது வீடு வாசல் சொத்து சுகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ராகுவோட தொடர்பு பாருங்கள் 2, 4. அப்போ வந்து நல்லபடியான பொருளாதாரம், வீடு வாகனம் வண்டி இது எல்லாத்தையுமே வந்து கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இவர் வாங்கின வண்டியே வந்து ரொம்பவே நல்லபடியாக கொஞ்சம் ஹை கிளாஸ் தரத்தில் வந்து இவர் ஒரு டூ வீலர் எடுக்கிறாங்க. ஏன்னா அதற்கு காரணம் ராகு. அவர் வந்து சுக்கிரனோட ஆதிபத்தியம், சுக்கிரனாலே வண்டி வாகனம். அது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம் நல்லா தான் வந்து இருந்திருக்கு. குடும்பஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி கொடுக்குது. இந்த ராகு திசையில் குரு புத்தி வரும்போது பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்குது. ஏன்னா குரு வக்ரமாகி வந்து உட்காந்துருக்காரு. கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கிற இடத்த விற்றுட்டு வேற இடத்துக்கு வந்து இவர் இடம் மாறுறாருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த ராகு நல்லதை செய்கிறாரா இல்லையாங்கிறது இந்த இடத்துல தாங்க நமக்கு வந்து தெரியும். ஏன்னா படித்த படிப்பு கொண்ட வேலையை வந்து இவருக்கு கொடுக்கல. அதே மாதிரி நல்ல மெயினான இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு வச்சுருக்காங்க. வீடுமே நல்லா பெரிய வீடு, ஒரு 30-35 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து வீடு கட்டி வச்சுருந்துருக்காங்க. ஒரு 900 சதுரடி வந்து இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 1000 சதுரடி பக்கம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டை விற்றுட்டு இவர் இன்னொரு இடம் வாங்கி போகிறாங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா 5000 சதுரடிங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா கிராமத்தில் அந்த இடம் மட்டும்தான் வாங்குறாங்களே தவிர வீடு அப்படிங்கிறது கட்ட முடியலைங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ராகு நல்லது செஞ்சிருக்காரா இல்லை கெட்டது செஞ்சிருக்காரா? ஏன்னா ரொம்ப மெயினில் காலேஜஸ் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல 35 லட்ச ரூபாய்க்குரிய வீட்டை விற்றுட்டு இங்கே ஊரை விட்டு அவுட்டரில் வந்து ஒரு இடம் 5000 சதுரடிக்கு வாங்கி ஆனால் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்காங்க. இப்போ இவர் இந்த இடத்துல இது யோகமாக வந்து இல்லை வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரா அப்படின்னு வந்து நம்ம தான் வந்து பார்க்கணும். ஏன்னா அதற்காக தான் இந்த ஜாதகத்தை வந்து சூஸ் பண்ணணும். அதே மாதிரி படித்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு 85% மேலே எடுத்துமே, அது மாதிரி 10th சரி 12th சரி ரெண்டுலேயுமே 90%க்கு மேலே. அதே மாதிரி காலேஜ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 85% வரைக்கும் வச்சுருந்துட்டு படித்த படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி வருமானமும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறத கொடுக்கலாங்க. ஏன்னா ராகு பார்த்தீங்கன்னா 2, 4 அப்படிங்கிறத வந்து வச்சிருக்காரு. ரெண்டாம் பாவம் அப்படிங்கும்போது அன்றாட தேவைக்கான காசு பணம்ங்கிறதான் வருமே தவிர பெரிய அளவுக்கு கட்டுக்கட்டாக காசு பணத்தை கொடுக்கறதுக்கு ராகு ரெடியாக இல்லைங்க. ஸோ அப்போ இவர் இப்போ இதில் யோகத்தை செஞ்சிருக்காரா இல்லை பிரச்சனைகளை கொடுத்துருக்காரா? ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனை, சொந்த வீடை வித்துட்டு வெளியே வந்துட்டாங்க. இதற்கு மேலே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் இப்போ இந்த பிளானட் எக்ஸ்டென்ஷன் டேபிளை வந்து நீங்கள் பாருங்களேன். ராகு பெரிய அளவுக்கு வந்து உப அதிபதி உப அதிபதிலாம் இல்லை. அப்போ ராகு என்ன நினைக்கிறாரோ அதை செய்யலாம். நம்ம வேதிக் அஸ்ட்ராலஜி படியுமே சுய சாரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ வந்து ஆட்சி பெற்றதுக்கு மேலே இவர் வந்து நினச்சதெல்லாம் வந்து செய்யலாம். இந்த கேபியில் பார்த்தீங்கன்னா இவர் 12ஆம் பாவத்தோட தொடர்பு வச்சிருக்காரு. அப்போ இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தலையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்து நீண்ட நாள் மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலைகளை உண்டு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆப்ரேஷன் இதெல்லாம் வந்து உண்டு பண்ணி கொடுக்கல, பட் வந்து நிரந்தரமாக மருந்து மாத்திரை எடுத்துக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுத்துட்டாரு. ராகு தசை முடிகிற வரைக்குமே இவருக்கு அதை வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து உப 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 அதிபதியில் பார்த்தீங்கன்னா வெறும் 12ஆம் பாவம் மட்டும் இருங்க. அது அப்போ நீண்ட நாள் வியாதி, நாள்பட்ட வியாதி அப்படின்னு வந்து அர்த்தம். ஸோ கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்து டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கு வருமானமும் வருது, இவர் ஒரு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. படித்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்காரு, ஆனால் நல்ல வருமானம்ங்கிறது வருது. சொந்த வீடு பெரிய வீட்டை விற்றுட்டு இடம் வந்து பெருசாக வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்போ இந்த ராகு எந்தெந்த மாதிரிலாம் வேலை செய்கிறாரு அப்படிங்கிறத வந்து நீங்களே பாருங்க. இது நம்மளோ என்பதை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ராகு நமக்கு நல்லது செஞ்சிருக்காரா பிரச்சனையை கொடுத்துருக்காரா அப்படின்னு அர்த்தம். ஸோ ராகுல சனி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் குடும்பத்தில் பிரச்சனையை வந்து உண்டு பண்ணி கொடுத்துருக்குது. ஏன்னா சனி உட்காந்துருக்கிறது ரெண்டாம் பாவம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வரப்போறாரு. ஸோ புதனில் தான் இவருக்கு ஒரு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சுட்டோம்.
ஸோ இப்போ ராகு அப்படிங்கிற கிரகத்தை எப்படி எப்படிலாம் பார்க்கணும். ஸோ இப்போ இந்த ராகு ஏன் இந்த அளவுக்கு கம்மியாக யோகத்தை செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுக்கு வீடு கொடுத்தவன் என்னதான் அதி உச்சத்தில் இருந்தாலும் ராகுக்கு சாஸ்தாஸ்தக தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6, 8ஆம் பாவத்தில் போய் மறைஞ்சிருக்காருங்க. அதுதான் இவருக்கு வந்து இங்கே பிரச்சனையை வந்து உண்டு பண்ணி கொடுத்துருக்கு. ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவன் அவர் ஆட்சியானாலும் உச்சமானாலும் இந்த ராகுக்கு அவர் 6, 8, 12 மறையக்கூடாதுங்க. இங்கே அதி உச்சமானாலும் அவர் வந்து 6, 8 மறைஞ்சு, அதாவது ராகுக்கு சுக்கிரன் 6, சுக்கிரனுக்கு ராகு 8. ஸோ இந்த தோஷத்தில் இவங்க மறைஞ்சனால அவரால் முழு பலன்களையும் வந்து செய்ய முடியல. பலன் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது இந்த மாதிரி போய் முடிஞ்சிருதுங்க. ஸோ அப்போ ஒரு ராகு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கணிக்கணும் அப்படின்னா இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக அதுக்குள்ளே போய் பார்த்தா மட்டும் தாங்க அதை வந்து செய்ய முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.